தொடர்ச்சியாக 5 தோல்விக்கு அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் நேற்று லக்னோ கூட தங்களோட ரெண்டாவது வெற்றியை வந்து நேற்று வந்து ருசிச்சிருந்தாங்க. ஸோ டாஸ் நம்ம தோனி ஜெயிச்சாருங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் சூஸ் டு பவுலிங்னு போட்டார். ரெண்டு சேஞ்சு, அதிரடியான சேஞ்சு, யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத சேஞ்சு. அஸ்வினியும் கான்வேவையும் ட்ராப் பண்ணிவிட்டு ஷேக் ரஷீத்தையும் ஜேமி ஓவர்டனையும் உள்ளே கொண்டு வந்தார். ஸோ ஒரு யங்ஸ்டருக்கு ஷேக் ரஷீத் வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஒரு பெரிய சல்யூட்டு தான். ஸோ அவர் அதுக்கு விஷயமா வந்து ப்ரூவும் பண்ணார் நேற்று அறிமுக போட்டியிலேயே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க லக்னோவை பொறுத்தவரை. மார்ஷ் ஒரு டீசெண்டாக 30 ரன் அடித்தார். மார்க்ரம் சீக்கிரமாக அவுட் ஆனார். பூரன் சீக்கிரமாக போனார். ரிஷப் பண்ட் லாஸ்ட் வர நின்று விளாண்டார். தோனி ஒரு ஸ்டம்ப் பண்ணார். ஆயுஷ் பதோனி ஒரு ரன் அவுட்டு, அப்துல் சமாத்துக்கு ஒரு சூப்பரான ரன் அவுட்டுங்க. அங்கேருந்து தூக்கி வீசினார். ஒரு கேட்ச் ரிஷப் பண்ட்டுக்கு பெரிய கேட்ச்சு கலக்கியிருந்தார் ஆன் ஃபீல்டில் MS Dhoni. So பேட்டிங்லேயும் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருந்தார். ஸோ பேட்டர்ஸ் நம்ம ஓப்பனர்ஸ் வழக்கம் போல் ஷைக் ரஷீத்தும் ரச்சினும் நல்லாவே பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ராகுல் திருப்பதி வழக்கம் போல் சொதப்பிட்டாருன்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்து ஜடேஜா, சிவன் டூபேல கொஞ்சம் நின்று கொண்டு போனார். சிவன் டூபே ரொம்ப கொஞ்சம் நின்று கொண்டு போனார். நம்ம தோனி ஃபைனலாக வந்து 11 பாலுக்கு 26 ரன் அடித்தார். So player of the match கொடுத்தாங்க அவருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 2019க்கு அப்புறம் இப்போ தான் ஜெயிச்சிருக்கிறாரு. 6 இயர்ஸ் கழிச்சு ஜெயிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் கூட கேட்டார், எனக்கு ஏன் கொடுத்தாங்கன்னு தெரில, நூர் அகமது நல்லாவே போட்டார், ஜடேஜாலாம் நல்லா போட்டிருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்னு அவரோட முரளி கார்த்திக் கேட்கும்போது அவர் சொல்லியிருப்பார். ஓவராலாக CSK சூப்பராக கம்பேக் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். ஸோ அடுத்து மும்பை இந்தியன்ஸ் கூட மேட்ச் இருக்குது. ஸோ ஆயுஷ் மாத்ரேவை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவர் பிளேயிங் லெவனில் வருவாராங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி ரிஷப் பண்ட் நேற்று வந்து சூப்பராகவே பேட்டிங் ஆடினார். கொஞ்சம் நின்று நிதான் நூர் அகமது பாலில் நிறைய டாட் பால் வச்சார். ரொம்ப கஷ்டப்பட்டார். பட் இருந்தாலும் டீமுக்காக கடைசி வரை ஒரு 166 ரன் கூட கொண்டு போனாங்க லக்னோ. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி தோத்துட்டாங்க. Chat for Rishabh Pant. அவர் ஃபார்முக்கு வந்தது கொஞ்சம் ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ CSK அடுத்தடுத்து என்ன சேஞ்ச் பண்ணுவாங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.